வணக்கம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பலர் பலவிதமாக சொல்லுவார்கள். அவர் ஒரு ஆளுமை திறன் இல்லாதவர், அவரால் சரியாக ஆட்சியை நடத்த முடியாது, அவருடைய ஆட்சி அதிகாரங்கள் தவறான வழியில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆளுமை மிக்கவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய ஏழாவது வயதிலே அதை நிரூபித்து காண்பித்தவர். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி அவருடைய அண்ணன் சக்கரபாணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் ஒரு பத்திரிகையில் பேட்டி கொடுத்திருக்கார். அப்ப என்ன சொல்றார் அப்படின்னா, என்னுடைய தம்பி மூணாவது படிக்கும் போது அந்த பள்ளிக்கூடத்துல குடிதண்ணி வைக்கிறதுக்காக ஒரு மண்பானையை பசங்க எல்லாம் சேர்ந்து வசூல் பண்ணி வச்சாங்க. அப்பவே வந்து என்னுடைய தம்பி அந்த பசங்கள்கிட்ட கணக்கு கேட்டான். அந்த மாதிரி அவன் வந்து எப்பவுமே கணக்கு வழக்குல சரியா இருப்பான் அப்படின்னு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி அவருடைய உடன் பிறந்த அண்ணன் எம்ஜி சக்கரபாணி அவர்கள் தெரிவிக்கிறார். அதாவது பிற்காலத்தில் திமுகவின் பொருளாளராக இருக்கும்போது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கலைஞரிடம் கணக்கு கேட்டார் அப்படின்னு ஒரு விவாதத்தை எடுத்து வைத்து அதன் மூலம் திமுகவிலிருந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நீக்கப்பட்டார்கள். மக்கள் திலகத்துடைய குணமே எப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்கால சிந்தனை, அந்த தொலைநோக்கு பார்வை, இதுதாங்க எப்பவுமே அவர்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பு. அதுக்கு இன்னொரு உதாரணம் ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அவருடைய சத்யா ஸ்டுடியோ இருக்கு இல்லையா, அந்த சத்யா ஸ்டுடியோவில் ஒரு முறை மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் அப்படிங்கக்கூடிய ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. எம்ஜிஆர் அவர்களுக்கு கையில லேசா ஒரு காயம் ஏற்பட்டு போச்சு. உடனடியாக அங்க இருக்கக்கூடியவங்களாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, முதல் உதவி பெட்டி, அதை தேடுறாங்க, அங்க இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் கேட்குறாங்க, ஏங்க அதெல்லாம் இல்லை அப்படின்னா யாராலையும் பதில் சொல்ல முடியலை. அப்பவே ஒரு கட்டளை போடுறாருங்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். எனக்கு அடிபட்டுச்சு, லேசாக தான் இருந்தது, பரவாயில்ல, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மேலே ஏறுறாங்க, லைட்டை கட்டுறாங்க, கீழே விழுந்துட்டாங்க, ஏதோ அடிபட்டு போச்சுன்னா முதல் உதவி சிகிச்சைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்கள தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுவீங்களா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை வைத்து, இன்னைக்கு இந்த இன்சூரன்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த காப்பீடு, இதை அப்பவே தொழிலாளர்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அதை அமலும் செஞ்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கருணை உள்ளம் அப்படின்னா அது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி தான் சொல்லுவோம். அந்த கருணை உள்ளத்தினுடைய இன்னொரு வெளிப்பாடாகவும் அந்த தொலைநோக்கு சிந்தனையினுடைய இன்னொரு வெளிப்பாடாகவும் நாம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஒரு அம்மா என்ன பண்றாங்கன்னா, இந்த விதவைகள் மறுவாழ்வு அப்படின்ற திட்டத்தின் அடிப்படையில் கணவனுடைய வேலை, இறந்த கணவனுடைய வேலை இந்த அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. இந்த அம்மா அந்த வேலையில செய்யறாங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா வேறொரு மறுமண திருமணத்தை செஞ்சிடறாங்க. இப்போ அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, நீங்க தான் கணவனோட வாழ்றீங்களே, அதனால இந்த வேலையில உங்களை நாங்கள் வேலையிலேருந்து எடுக்க போறோம் அப்படின்னு சொல்ல, இந்த அம்மாவுக்கு வேலை போயிடுச்சுன்னா என்னடா பண்றது, நம்ம குடும்பத்தினுடைய வருமானம் என்ன ஆகும், நம்ம நிலை என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பதட்டமாகி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட ஒரு மனு கொடுத்து இந்த பிரச்சனையை கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி கொண்டு போறாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அந்த மனுவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு வேலை போகாது அப்படின்னு சொல்லி பதவி உயர்வுக்கு எழுதி கொடுக்குறாங்க.
கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் சொல்கிறாங்களா, எப்படிங்க அவங்க கணவனை இழந்தவங்க, அதனால தானங்க வேலை கொடுத்தோம், நீங்கள் அவங்களுக்கு போய் இதான் கல்யாணம் பண்ணிட்டாங்களே, மறுபடியும் வேலையை வந்து பதவி உயர்வு வேற கொடுக்குறீங்களேன்னு சொல்லி அங்கே இருக்கிற அதிகாரிகள் கேட்டாங்க. அந்த அதிகாரிகள்கிட்ட மக்கள் திலகம் சொன்னார்களாம், இப்போ ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருக்காரு இல்லையா அந்த அம்மாவை, எதனால் அவர் பண்ணியிருப்பாரு? அந்த அம்மா அவர் வேலையில் இருக்காங்கிற எண்ணத்தில் தானே பண்ணியிருப்பாரு. அப்போ அந்த வேலையை நம்பி தானே அந்த குடும்பம் நடக்குது. இப்போ நம்ம அந்த வேலையை விட்டு எடுத்துட்டோம்னா அந்த அம்மாவுடைய வாழ்க்கையே கேள்விக்குரிய ஆகுமா ஆகாதா? நம்மளுடைய திட்டமே என்ன? விதவைகள் மறுமணம் செய்ய வேண்டும், அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் தானே. அப்போ ஏன் நம்ம அவங்கள வேலையை விட்டு எடுக்கணும் அப்படின்னு இந்த தாய் உள்ளத்தோட அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தாய் உள்ளத்தோட மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகியிருக்காங்க. ஒரு அண்ணன் தான் இப்படி சிந்திப்பான், ஒரு அப்பா தான் இப்படி சிந்திப்பார், ஒரு சித்தப்பன் பெரியப்பன் மாமை அந்த உறவுகள் தான் இப்படி சிந்திக்கும். ஆனால் அந்த இடத்துல இருந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னை சார்ந்தவர்கள் ஒரு அதாவது மக்கள் திலகம் அவர்கள்ட்ட எந்த கோரிக்கையோட போறோமோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடியவருங்க. இதை பத்தி சோ அவர்கள் ஒரு முறை சொல்லும்போது சொல்றாரு, கிருஷ்ண பகவான் கூட அவன்கிட்ட போய் நேரடியாக போய் முறையிட்டா மட்டும்தான் நம்ம பிரச்சனையை தீர்ப்பான். ஆனால் இந்த ராமச்சந்திரன் அப்படி கிடையாது. யார் மூலியமோ எப்படியோ காதால கேட்டாலே அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவர் தாங்க இந்த ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்றாருங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்த திரையுலகுக்கு வந்ததிலிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு செயலையும், அதாவது இன்னும் சொல்ல போனா முதல் பத்தாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அடித்தளமிடுறார். நாம என்னவா வரணும், இங்க என்னதெல்லாம் நடக்கணும், இந்த மாற்றங்கள் திரையுலகில் எப்படிலாம் கொண்டு வரணும். முத முத அதாவது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கேப்டனை பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க, சினிமாவில் ஷூட்டிங் அப்போ எல்லாருக்கும் சமமான சாப்பாடுன்னு. அதை முத முத கொண்டு வந்தவர் மக்கள் திலகம். மக்கள் திலகம் எப்படி கொண்டு வராரு? சதி லீலாவதி அப்படிங்கக்கூடிய ஒரு படத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு கசப்பான சம்பவங்கள் ஏற்படுது. அந்த கசப்பான சம்பவங்கள் தான் அனைவருக்குமான சாப்பாடு அப்படின்னு சொல்லி வருது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஷூட்டிங் அப்போ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டே சாப்பிட மாட்டார். எப்போ யார் கூட எங்க உட்காந்து சாப்பிட்றாருன்னே தெரியாதான். அதனால அனைவருக்கும் சமமான சாப்பாடை அன்னைக்கு இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் கொண்டு வந்தாங்க. அதிலும் குறிப்பா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தேவர் பிலிம்ஸ்ல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தேவர் பிலிம்ஸ் தேவர் ஐயா மூலியமா தான் இந்த சமத்துவ சாப்பாடு அனைவருக்குமான சாப்பாடுங்கிறத கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரை ரசிகனை தொண்டனாக ஈஸியாக மாற்றுவார். அது காரணம் அவருடைய அணுகுமுறை. ஒரு முறை ராமாவரம் தோட்டத்தில் அவரை சந்திக்கிறதுக்காக ஏகப்பட்ட கூட்டம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த நரிக்குறவர்கள் கூட்டமும் ஒரு கூட்டம் வந்து நிற்கிது. எல்லாரும் போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சிரித்த முகத்தோட, புன் சிரிப்புன்னு சொல்லுவாங்களே, அது எம்ஜிஆர் அவர்கள்ட்ட மட்டும்தாங்க உண்டு, வேற யார்ட்டுமே கிடையாதுங்க. அந்த சிரித்த முகத்தோட போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நரிக்குறவ இனத்தை சார்ந்த பெரியவர் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் முத்தம் கொடுத்துடுறாரு. அவர் வாய் நிறைய வெத்தலை, கண்ணமெல்லாம் வெத்தலை எச்சி.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க, என்னையா இப்படி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, பொசுக்குன்னு கொடுத்துட்டேன்னு. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாராம், நான் பந்தயம் கட்டியிருந்தேன் பார்க்குறியா, இன்னைக்கு எம்ஜிஆருக்கு நான் முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லி நான் இப்போ பந்தயத்தில் ஜெயிச்சிட்டேன்ல அப்படின்னு. மக்கள் திலகம் சொன்னார்களாம், பந்தயம் என்னோட நிறுத்தியா, வேற இந்த பொம்பளைங்க நடிகர்கிட்ட பந்தயம் கட்டி அங்கே போய் முத்தம் கொடுத்துறாதான் விவகாரம் ஆகி போயிடணும். அந்த மாதிரி ரசிகர்களை வசீகரம் செய்யக்கூடியவர், ரசிகர்களை தன்னுடைய உடன் பிறப்பாக, தன் இனமாக, தன் சகோதரனாக பார்க்கக்கூடியவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதனால தாங்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எடுத்துக்கிட்ட ஒவ்வொரு பாதையிலும் வெற்றி, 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 வெற்றியை தவிர வேற ஒன்றுமே இல்லை. இதைத்தான் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் எம் என் நம்பியார் சொல்லுவார் எம்ஜிஆர் அவர்களை பார்த்து, வெற்றியை உன் வீட்டு வேலைக்காரியாவே நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு வெற்றி அப்படின்னு சொன்னாலே அது எம்ஜிஆர், எம்ஜிஆர் என்று சொன்னாலே வெற்றி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தான் கொண்ட கொள்கையில், அதாவது அண்ணா மீது அளவு கடந்த நம்பிக்கை, பாசம், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மீது பற்று. அதனால தான் ஆட்சிக்கு வந்ததும் அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றி காமராஜருடைய அந்த கொள்கையை நிலைநாட்டினார். ஏழைகளுடைய பசியை போக்குவதில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு நிகர் அவர்கள்தான் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் மைதீன்.